ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பருப்பு இல்லாமல் 10 நிமிஷத்துலேயே இன்ஸ்டண்ட்டான சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். நம்மளுக்கு எந்த பருப்பும் தேவையில்லை. இட்லி,தோசை, சப்பாத்தி, சாதம்னு எல்லாத்துக்கூடயும் இது நல்லாயிருக்கும். இந்த இன்ஸ்டண்ட்டான சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. இதில் 3 ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கிறேன். எண்ணெய் நல்லா காஞ்சோன்னே 1 ஸ்பூன் அளவு ஜீரகம், ஜீரகம் நல்லா பொரிஞ்சோன்னே 1 ஸ்பூன் அளவு சோம்பு, 1 ஸ்பூன் அளவு கடுகு, அடுத்து ஒரு கொத்தளவு கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. அதுவும் பொரிஞ்சோன்னே ஒரு 3 பூண்டை இந்த மாதிரி சின்னமாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது எல்லாம் நல்லா வதங்கினோன்னே இந்த மாதிரி 2 பெரிய வெங்காயம் நான் நறுக்குனதை சேர்த்துக்கிறேன். நீங்கள் சின்ன வெங்காயம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். அது இந்த சாம்பாருக்கு இன்னும் சுவையை கூட்டும். சின்ன வெங்காயம் நம்ம முழுசு முழுசாக சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவு சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி பெரிய வெங்காயம் தான் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி 2 பெரிய வெங்காயம் நான் நறுக்கி சேர்த்துருக்கேன். அடுத்து 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளியாக 2 தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போது இது நல்லா வதங்குற அளவுக்கு தேவையான அளவு கல் உப்பு சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இது நம்ம இட்லி,தோசை ஊற்றுற நேரத்தில் இந்த சாம்பாரை நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த இன்ஸ்டன்ட் சாம்பாரை நீங்கள் செஞ்சு பாருங்கள், நீங்கள் விரும்பி சாப்பிடுவீங்க. இப்போது 1 ஸ்பூன் அளவு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். உங்கள்கிட்ட கரம் மசாலா இல்லை அப்படின்னா நீங்கள் சாம்பார் தூள் இருக்கும் பார்த்தீங்களா, அது கூட சேர்த்துக்கலாம். நல்லா ஒரு பெரிய ஸ்பூனில் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. அடுத்து ஒரு 1/2 கப் அளவு கடலை மாவு எடுத்துக்கிட்டேன். இந்த மாதிரி 1/2 கப் அளவு கடலை மாவை தண்ணியில் கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சி எடுத்துக்கணும். கொஞ்சம் கூட கட்டிகள் இருக்கக்கூடாது. நல்லா தண்ணியாக கரைச்சி எடுத்துக்கோங்க. ஏன்னா நம்ம கொதிக்க வச்சோன்னே கெட்டியாயிரும். அதனால தாராளமாக தண்ணி ஊற்றிக்கோங்க. இப்போது 1 கப் அளவு கடலை மாவு சேர்த்துருக்கீங்கன்னா 3 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா கொஞ்ச நேரத்தில் நம்மளுக்கு கெட்டியாயிரும். இப்போது இது நல்லா நம்மளுக்கு வதங்கி வந்துருச்சு. நல்லா எண்ணெயும் விட்டுருக்கு பார்த்தீங்களா. இப்போது இந்த நேரத்தில் நம்ம கரைச்சி வச்சுருந்த கடலை மாவை இதில் சேர்த்துற வேண்டியதுதான். இந்த சாம்பார் நம்ம பருப்பு சேர்த்து செய்வோம் பார்த்தீங்களா, அந்த சுவையிலே தான் இருக்கும். நீங்கள் சொன்னால் தான் தெரியும் இது வந்து பருப்பு சேர்க்காத சாம்பார்னு. இது சாதத்துலேருந்து டிஃபன் வரைக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப
நல்லாயிருக்கும். இப்போது இதோட பச்சை வாசனை போகிற அளவு நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போது இதில் 1 டீஸ்பூன் அளவு மஞ்சத்தூள் சேர்த்துக்கிறேன்.
நம்மளுக்கு சாம்பாருக்கு முக்கியமானதே மஞ்சத்தூள் தான். ஸோ அதை நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா இதோட பச்சை வாசனை போகிற அளவு கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். நல்லா கொதிச்சோன்னே ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி இலைகள் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிட வேண்டியதான். சுவையான சாம்பார் நம்மளுக்கு தயாராயாச்சு. உங்களுக்கு எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அந்தளவுக்கு தண்ணி சேர்த்துட்டா போதும். அருமையான இன்ஸ்டன்ட் சாம்பார் நம்மளுக்கு தயாராகிடுச்சு. நம்ம எந்த பருப்புமே சேர்க்கலை. எந்த பருப்புமே சேர்க்காம வெறும் 10 நிமிஷத்தில் கடலை மாவை வச்சு இந்த மாதிரி அருமையான சாம்பாரை கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். நம்மளுக்கு ஹோட்டல்லெல்லாம் கிடைக்கிற அதே சுவையிலே தான் இருக்கும். இந்த மாதிரி தான் ஹோட்டல்லெல்லாம் சாம்பாரும் செய்வாங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.